ரெஸ்டாரண்ட்டையும் பிடுங்கி வீட்டிலேயே உட்கார வச்சாலுமே பாக்கியை பார்த்தீங்கன்னா தோண்டு போகாமல், சரி நம்ம போனது தான் போயிடுச்சு, திருப்பி புதுசாக நம்ம முயற்சியால் இன்னொரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தீவிரமாக இறங்குறாங்க. இதுக்காக பார்த்தீங்கன்னா பேப்பரில் வர எல்லா ஆடுமே வந்து தேர்ச்சி எதனா ஒரு ரெஸ்டாரண்ட்டு ரெண்ட்டுக்கு வருதா அதை நம்ம எப்படின்னா எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வர ஆடெல்லாம் பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா போய் கடையை ஏறி கேட்குறாங்க. ஆனால் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு காரணத்தால் வந்து தட்டி பறிச்சுட்டே இருக்காங்க. இந்த விஷயம் சுதாகருக்கு தெரிய வர, ஓ சம்மந்தி அம்மாவுக்கு மனதைரியம் ஜாஸ்தி தான், இப்போ தான் அவங்கள எல்லாத்தையுமே க்ளோஸ் பண்ணி அவங்கள வீட்டை உட்கார வச்சோம், ஆனால் கொஞ்ச நாள் கூட சும்மா இல்லாமல் உடனே வந்து எழுந்து நடக்க முயற்சிக்கிறாங்களே, இவங்களை இப்படியே விடக்கூடாது, இவங்க விட்ட சவாலுக்கு எப்படியானா இவங்களை இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சுதாகர் பார்த்தீங்கன்னா பாக்கி எடுக்கிற ஒவ்வொரு முயற்சிக்கும் வந்து தடங்கள் போட்டே இருக்காங்க. இப்படி தடங்கள் போட்டாலுமே வந்துட்டு பாக்கியை பார்த்தீங்கன்னா எப்படியானா நம்ம வந்து எல்லாரையும் மீறி திருப்பி பழைய மாதிரி வந்து சொந்த காலில் நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே முயற்சி பண்ணுற டைமில் தான் செல்வி வந்துட்டு பார்த்தீங்கன்னா தனக்கு தெரிஞ்சவங்க மூலியமாக ஒரு ரெஸ்டாரண்ட் ரெண்ட்டுக்கு வருதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வாங்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. ஆனால் அதோட விலை பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிகமாக இருக்குது. உடனே பாக்கியா கிட்ட இந்த விஷயம் சொல்லுவாங்க. பாக்கியாவுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா என்னதும் இப்போ முடியாது செல்வி, உடனே வந்துட்டு ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு விலை போட்டு வாங்கணுன்னா கஷ்டம்தான், என்ன பண்ணலாம், கையில் வேறு காசு இல்லை, இப்போ தான் இருக்கிற காசெல்லாம் வந்து லோனுக்கு அடித்தோம், உடனே இவ்வளோ அமௌண்ட் போடணுன்னா கொஞ்சம் கஷ்டம் செல்வி அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்க டைமில் தான் செல்வி வந்துட்டு, அக்கா என்கிட்ட கொஞ்சம் இருக்குக்கா, அதோட உங்ககிட்ட இருக்கிறதும் கொஞ்சம் சேர்த்து போடலாங்க்கா, பத்தாததுக்கு நம்ம யார்கிட்ட வாங்கிடலாங்க்கா அப்படின்ற மாதிரி சொல்ல, சரி என்னப்பா சரி ஆகாத பார்க்கலாம், நம்ம முயற்சியை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா செல்வியும் பாக்கியமும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா தன் கையில் இருக்கிற காசு எல்லாத்தையும் போட்டு அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் பே பண்ண. இந்த விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு சுதாகர் பார்த்தீங்கன்னா இது இப்படியே விடக்கூடாது, பாக்கியம் இது மாதிரி விட்டோம்னா திருப்பி நமக்கு போட்டு இன்னொரு ரெஸ்டாரண்ட் ஆரம்பிப்பாங்க, அப்புறம் திருப்பி பழைய மாதிரி திமிரா பேச ஆரம்பிச்சிருவாங்க, அவங்கள அந்த ரெஸ்டாரண்ட்டை வாங்கவே விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த ரெஸ்டாரண்ட் ஓனரை பார்த்து அது திருப்பி வேலைக்கு பேச பார்ப்பாங்க. ஆனால் இந்த விஷயம் தெரிஞ்சு பாக்கியா பார்த்தீங்கன்னா இந்த சுதாகர் நம்ம விட்டால் உடைக்கிடுவாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கோபிக்கிட்டையும் ஈஸ்வரிக்கிட்டையும் இந்த விஷயத்தை சொல்ல அவருமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்புறதில்லை, நம்ம சம்மந்தி எப்படியெல்லாம் பண்ண மாட்டார், அவர் ரொம்ப நல்லவர், உனக்கு அந்த ரெஸ்டாரண்ட் வாங்குறதுக்கு காசு வேணுன்னா சொல்லு, நான் வேணா தரேன், ஆனால் அதுக்காக நம்ம சம்மந்தி மேலே இப்படி பழி சொல்லாத அப்படி சொல்ல, ஓ அப்படியா அப்போ கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்க, சரி தரேன், உனக்கு வராமல் நான் யாருக்கு பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோபி பார்த்தீங்கன்னா முன் வர உடனே பாக்கியம் வந்துட்டு இதே சாக்கை வச்சுட்டு ஒன்று சேர்ந்துலாம் நினைக்காதுங்க, நான் உங்ககிட்ட வந்து கடனாக தான் வாங்கிறேன், வேறு எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கோபிக்கு கொடுக்குற காசை கடனாக வாங்கிடுறாங்க. எப்படியோ எல்லாத்தையும் வந்து காசு பரட்டி பார்த்தீங்கன்னா அந்த ரெஸ்டாரண்ட்டையும் வளைச்சி போட்டுடுறாங்க. இதை பார்த்து ஒரு சுதாகர் பார்த்தீங்கன்னா ரொம்ப பொறாமப்படுறாங்க. சே இந்த ரெஸ்டாரண்ட் நாம வாங்கலாம்னு நினச்சி எப்படியோ சம்மந்தி அம்மா இது பண்ணிட்டாங்களே, சரி போட்டோம் கொஞ்ச நாளைக்கு தானே, அதுக்கப்புறம் எப்படியும் அந்த ரெஸ்டாரண்ட்டை நாம் வாங்கிடலாம், அவங்க டெவலப் பண்ணி நல்ல நிலைமை கொண்டு வந்த பின்னாடி நம்ம வளைச்சி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுதாகர் பார்த்தீங்கன்னா நினச்சிட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறது. Thank you.